கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நோயில் வீழ்ந்து பாயில் படுத்தால், ஆக்சுவலாக நோயில் வந்து பாயில் படுப்பாங்களா பெட்டில் படுப்பாங்களா? வசதியை பொறுத்துது அப்படி தானே. அந்த கவிஞர் ரொம்ப ஏழை பொழுது பாயில் பத்துக்கிறாரு. நம்ம பாட்டு இருந்தால் எப்படி வந்து எழுதுவான்? நோயில் வீழ்ந்து படுக்கையில் படுத்தால் அப்படி கூட பாடலாம் தானே. அவர் நோயில் நோய் பாயில்ன்ட்டாரு. ம், ஃபாயில் பேப்பராக கூட இருக்கலாம். போய் தான் என்ன பண்ண சார் கேட்கப்பட்ட கேள்வி என்ன? உடல் வலிக்கும் போது நான் எப்படின்னு, உடல் எப்போ வலிக்குது? கவனிச்சா. கவனிக்கலன்னா எப்போ கவனிக்கிற? வேற வேலை இல்லைன்னா, வேலை இருந்தா வேலை இருந்தா நல்லா தூங்கினுக்கிறான் ஒருத்தன்னு வச்சுக்கோ, நல்லா செம்ம தூக்கம். ஜாக் டேனியல் ஐயா ஃப்ரீயாக கொடுக்குறாரு இது வாரம் வாங்க சனிக்கிழமை, என்ன பண்ணுவான்? எங்கே போச்சு அப்போ நோயே? குடிக்க மாட்டான்னு ஜாக் டேனியல் என்னன்னு கேட்பான். தெரியாது தான் விஷயம். தெரிஞ்சிச்சானா? அப்போது வாழ்க்கை ரொம்ப கொண்டாட்டமானது, நோயினால நம்ம நேரத்தை வீண் பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சிச்சானா? ஒரு கணக்கு போட்டு பாரு, நோயே வராது. வாழ்க்கையை கணக்கு போட்டு பார்த்தேன்னு வச்சுக்க, நோயே வராது. ஏன்? நேரம் இல்லை. தலைவலிக்கு, வயிற்று வலிக்கு, கால் வலிக்கெல்லாம் என்ன இல்லை, நேரமே இல்லை. கை அடிபட்டுச்சு, குடும்பம் அவன் தான் காப்பாற்றணும், வலிக்கு தான் செய்யுது, கட்டு தான் போட்டுக்கிறாங்க ஒரு கையில் போய். ஏன் அப்போ என்ன வந்து கேட்டா, வாழ்க்கையை கொண்டாடணும்னு நினச்சிட்டியான்னா, கட்டாயம் நீ செய்ய வேண்டிய வேலையை செய்யணும்னு நினச்சிட்டியானா, நீ வாழணும்னு வெறி ஆயிடுச்சியானா, வாழ்கிற வேட்கை உனக்கு அதிகமாச்சுன்னா வலி ஒரு பிரச்சனை. இந்த மனுஷன் மதியானமானா தூங்குவான். ஆனந்த வாழ்வுனாக்கா இவனுக்கு ஆனந்தமாயிடும். ம், கண்ணு மூஞ்செல்லாம் மறந்துடும். சாப்பிட்டு தூங்க வேண்டியது தானே, ரெண்டு நாளாக வச்சுக்க வேண்டியது தானே. காலைல மட்டும் காலைல மட்டும் தான், மதியானம்லாம் தூங்க வேண்டிய. ஏன் தூங்கலை? அப்புறம் ஆர்வப்பட்டா, நான் ஆர்வப்பட்டு என்ன பண்ணுறது சார்? அப்பப்போ வந்து எனக்கு சிக்கலாக மட்டும்னா நான் என்ன பண்ணுறது? நான் வாழ்க்கையில் வந்து இப்போ வந்து வலியாகிறேன், பூனை பண்ணி கேட்பான், இப்போ வலியாகிறேன் என்ன பண்ணுறது? வேறு வழியில் வந்துருன்னுவான். என்ன ஏன் வலியும் வந்து என்ன பண்ணுறதுக்கு? ஏன் வேலையா இது? நீ தான் உன்னை ஊக்கமாக வச்சுக்கணும். ஊக்கம் அது கைவிட கிளாஸுக்கு வந்துரு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.